விஜயை ஏன் கைது செய்யவில்லை உள்ளிட்ட பல கேள்விகளை நீதிமன்றம் கேட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவரும் பிரபல நடிகருமான விஜய் அவர்கள் கரூரில் பங்கேற்ற நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலின் காரணமாக சுமார் நாற்பத்தி ஒரு நபர்கள் மரணமடைந்தது தொடர்பான வழக்கில் நீதிமன்றம் பல கேள்விகளை பெற்றுள்ளது. அதில் விஜய் அவர்களை ஏன் கைது செய்யவில்லை? அவரது வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா? ஆதவ் அர்ஜுனா என சட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா? ஒரு கட்டுப்படுத்த முடியாத கலவரம் போல் இந்த சம்பவம் நடந்துள்ளது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு அரசு கருணை காட்டுகிறதா? சம்பவ இடத்தில் குழந்தைகள், பெண்கள் என பலர் இறந்து கிடந்தபோதும் மற்ற கட்சியினர் உதவிக்கு வந்தபோது தவெக நிர்வாகிகள் தப்பியோடிவிட்டனர். என்ன மாதிரியான கட்சி இது? சம்பவம் நடந்தவுடன் பரப்புரை ஏற்பாட்டாளர்கள், தலைவர் என அனைவரும் தொண்டர்களையும் தங்களை பின்தொடர்பவர்களையும் கைவிட்டுவிட்டு சென்றுவிட்டனர். இது அக்கட்சி தலைவருக்கு தலைமைத்துவ பண்பே இல்லை என்பதை காட்டுகிறது. ஒரு அரசியல் கட்சியின் இத்தகைய செயலை நீதிமன்றம் கடுமையாக கண்டிக்கிறது. சம்பவத்திற்காக வருத்தம் கூட தெரிவிக்காததே கட்சித் தலைவரின் மனநிலையை காட்டுகிறது என்று சென்னை நீதிமன்றம் கூறியிருக்கிறது. விஜய் பரப்புரை வாகனம் மோதி இருவர் விழுந்த விகாரத்தில் வழக்கு பதிய சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவு. புஸ்லி ஆனந்த், நிர்மல்குமார் ஆகியோரின் ஜாமீன் மனு தள்ளுபடி.